அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
இப்போ ஆன்மாவை அறிகிற பாடம் தான் நம்ம செஞ்சுட்டு இருக்கிறோம் சாமி.
ஆமாம்.
ஆன்மா ஆன்மாவோட பேசுமா?
ஆன்மா முன்னோரு ஆன்மா எங்கேருந்து வரும்?
இல்லை வேற இன்னொரு ஆன்மாவோட
ஆன்மா இருக்குது ஒன்று, இன்னொரு ஆன்மா எங்கேருந்து வரும்?
வேற
வேற என்ன ஊரில் இருக்கிற ஆன்மா கிட்டலாம் பேச மாட்டீங்களா? அப்படியெல்லாம் பேசாது. மனம் மட்டும்தான் ஊரில் இருக்கிறவனெல்லாம் தேடி தேடி போய் பேசும். ஆன்மாவுக்கு மற்றவன் ஆன்மாவை தேடுறது வேலை இல்லை. ஆன்மாவனுடைய வேலை இறைவனை தேடுறது தான் வேலை. ஆன்மாவுக்கு மற்ற ஆன்மாவை தேடுறதோ மற்ற மனுஷனை தேடுறதோ அந்த வேலையே அது கிடையாது. பல வீடியோக்களில் நான் சொல்லியிருக்கிறேன், ஆன்மாவனுடைய செயல்பாடு என்ன, மனசனுடைய செயல்பாடுகள் என்ன. மனமாகப்பட்டது தனித்து நிற்கிற வரைக்கும், ஆன்மா தனித்து நிற்கிற வரைக்கும் மனம் உலகத்தையே நாடும். மனம் போய் ஆன்மாவில் இணைஞ்சு போச்சுன்னு சொன்னால் ஆன்மாவனுடைய செயல் உலக செயல் போயிடும். அதுதான் மகான்ன்றது. அந்த ஆன்மாவனுடைய செயல் என்ன, இறைவனை போய் அடையிறது தான் அதனுடைய வேலை. அதனால் எந்த ஆன்மாக்கிட்டும் பேசாது. ஏன்னா இப்போ உங்கள் அம்மா இருக்கிறாங்க, உடல் இருந்தால் தான் இதுதான் உங்கள் அம்மான்னு தெரியும். உங்கள் சம்சாரங்கிறாங்க, அந்த உடல் தான் உங்கள் சம்சாரம் தெரியும். உள்ள இருக்கிற ஆன்மா இதுதான் நம்ம சம்சாரம், நம்ம புள்ள, நம்ம அம்மான்னுலாம் தெரியாது. ஏன்னா அதுக்கு அடையாளம் கிடையாது. மனசுக்கு மட்டும்தான், மனுஷனுக்கு மட்டும்தான் அடையாளம். அந்த அடையாளம் உள்ள பொருளை பார்த்து தான் ஒரு சொந்தக்காரு, ஒரு சிநேகக்காரு, ஒரு அம்மா, இது அப்பா அப்படின்னு தேடுறோம். உடல் மண்ணுக்கு போயிடுச்சுன்னா எது அம்மா எது அப்பா ஒன்றுமே கிடையாது அங்கே. அதனால தான் பல வீடியோக்களில் சொல்கிறேன், உங்களை அறியுங்க முதல்ல. அடுத்தவங்களை அறியணும்னு ஆன்மாவை நினச்சா கூட தப்பாக போயிடும் அது. அதனால் முதல்ல நீங்கள் உங்களை அறியணும். உங்களை அறிஞ்சிங்கன்னா கடவுளை அறியலாம். இது ரெண்டு தான் இந்த உலகத்தினுடைய இணைப்பை தவிர மற்ற மனுஷனுடைய இணைப்பெல்லாம் பிரிஞ்சு போயிடும். ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் 1000 பேர்கிட்ட சிநேகம் பண்ணுறான், கடைசி வரைக்கும் அந்த 1000 பேர்கிட்ட பண்ண முடியுதா? ஒரு 2 வருஷம் ஒருத்தங்கிட்ட பண்ணுறான், இன்னொரு 2 வருஷம் இன்னொருத்தங்கிட்ட பண்ணுறான், இன்னொரு 2 வருஷம் இன்னொருத்தங்கிட்ட பண்ணுறான். இது உடலினுடைய உருவத்தை வச்சு பழகிற விதங்கள். ஆனால் ஆன்மாவுக்கு உருவம் கிடையாது, ஆனால் ஒளி அது, ஓசை அது. அந்த ஒளியும் ஓசையுமா இருக்குது, அது சின்னது, இறைவன் பெருசு. அந்த பெரிய பொருளில் போய் இணையறதுக்கு தான் அந்த ஆன்மா முயற்சி பண்ணுமே தவிர அடுத்த ஆன்மா கிட்ட பேசணுன்றதெல்லாம் அதுக்கு கிடையாது. மனசுக்கு தான் அடுத்தவங்க கிட்ட பேசணுன்ற ஆசை, ஆன்மாவுக்கு ஆசை கிடையாது. ஆசை இல்லாதால அது யாருக்கிட்டும் பேசாது, கடவுள் மேல போய் இணையணும். ஏன்னா அதிலிருந்து வந்த பொருள் அதிலேயே போய் இணையும். இப்போ வானத்தில் ஒரு பிளைட்டு பறக்குது, அங்கே விபத்து நடக்குது, எரியுது. ஆனால் அது எங்கே போய் விழுது?
பூமியிலேயே வந்து விழுது. மேலே எரிஞ்சது மேலே போல. எந்தெந்த பொருள் எங்கெங்கே செய்தானோ அந்தந்த பொருள் அங்கங்கே போய் சேர விரும்புது. மண்ணுக்கு பூமியில செய்த பொருள் அத்தனையும் ஆகாயத்தில் இருந்தாலும் பூமியில் தான் வந்து விழுந்துரும். ஆகாயத்தில் செய்த பொருள் அத்தனையும் மண்ணில் இருந்தாலும் ஆகாயம் போவதான் விரும்பும். அதுதான் ஆன்மாவனுடைய செயல். சொல்லுப்ப.
சாமி, பல ஆயிரம் வருஷங்களுக்கு அப்புறம் வந்து ஒரு ஒரு உன்னதமான விஷயம், அது என்னன்றதே உணரக்கூடியாத ஒரு பெரிய விஷயத்தை நீங்கள் இப்போ கற்றுக் கொடுத்துருக்குறீங்க.
சரி,
ஆனால் இது பெரும்பாலும் மக்கள் வந்து எடுத்துக்க மாட்றாங்க. இது வந்து
மக்களை பற்றியே நீ யோசிக்கக்கூடாது. நீ உன்னை பற்றி மட்டும்தான் யோசிக்கணும். நீ பெத்த புள்ளிய உன்னால் நீ நினைக்கிறபடி வாழ வைக்க முடியாது. உன் அம்மா நினைச்சபடி நீ வாழலை. அப்போ இது அவ மன சம்பந்தப்பட்ட விஷயம். அவனுக்கு எது பிடிக்குதோ அதில் போவான். அது கெட்டது நல்லதுன்றதை பற்றி அவன் யோசிக்க மாட்டான். நீ எவ்வளோதான் நல்லது சொன்னாலும் கேட்க மாட்டான். 40 வருஷமா கத்தின்னுக்கிறேன், யார் கேட்டான்? கேட்க முடியல. ஏன்னா அவன் வந்து அந்த வாழ்க்கைன்ற ஓட்டத்தில் அந்த மனசு ஆசைன்ற வேகத்தில் போயின்னுக்கிறான். அவன் வந்து உலகம் நான் சொல்றேன், உலகம் கேட்டுச்சு, நான் பல வீடியோக்களில் சொல்றேன், நான் பேசுறேன், என்னால் எல்லாரையும் மாத்திட்டேன் அப்படின்னு நான் நினச்சா என்னை விட ஏமாளி யாரும் கிடையாது. ஆனால் ஒரு குருன்ற முறையில் என்னுடைய கடமையை நான் சொல்லிக்கினே இருக்கணும். அவன் கேட்குறானோ கேட்கலையோ அதை பற்றி நான் கவலைப்படக்கூடாது. அதை மாதிரி நீங்கள் பெத்த பிள்ளைங்களை கூட நல்ல வழிகளை நீங்கள் சொல்லணும். ஆனால் நீங்கள் சொல்றதால அது கேட்கணும்னு நம்பக்கூடாது. அந்த நம்பிக்கை வச்சுட்டீங்கன்னா துக்கத்துக்கு நீங்கள் ஆளாயிடுவீங்க. ஒரு பிள்ளைக்குட்டி பெற்றுக்கிறோம், இளமையில குழந்தையா இருக்குது, அது நம்ம இடைப்பருவத்தில் இருக்கிறோம். அப்போ அதுக்கு என்னென்ன தேவையோ அதுக்கு ஊட்டி வளர்க்குறோம். ஆனால் அது வளர்ந்த உடனே என்ன ஆகிப்போகுது? தாய் பேச்சை கேட்கறதில்ல, தகப்பன் பேச்சை கேட்கறது இல்லை. அப்போ நமக்கு என்ன ஏற்படுது மனசுல? இவ்வளோ ஆசையா இது நமக்கு உதவும்னு வளர்த்தோமே, இன்னைக்கு அது நமக்கு உதவலையே, நம்ம பேச்சை கேட்கலையே அப்படின்ற மன வருத்தம் வரும். அதனால தான் நான் பல வீடியோக்களில் சொல்கிறேன், உங்கள் கடமை அதை காப்பாற்ற வேண்டியது. அது உங்களை காப்பாற்றணும்னு நினச்சிங்கன்னா துக்கம் வந்து சேர்ந்துடும். அந்த நினைப்பே வச்சுக்காதீங்க. ஏன்னா நீங்கள் பெற்றுட்டீங்க, நீங்கள் காப்பாற்றி தான் ஆகணும். ஆனால் அது உங்களை காப்பாற்றுன்ற நினைப்பு வச்சுக்காதீங்க. அதுங்களையும் காப்பாற்றுங்க, நீங்களும் பாதுகாப்பாக இருந்துங்க. எல்லாத்தையும் அதுங்களுக்காக அழிச்சிட்டு நீங்கள் நடுரோட்டில் போய் நிற்காதீங்கன்னு சொல்லிங்கிறேன். அதனால யாரையும் போய் நம்ம யோசிக்கக்கூடாது. சொல்ல வேண்டியது நம்ம கடமை. உலகம் எடுத்துக்கலையே, நீ ஏன் வருத்தப்படுற? நீ வருத்தமே படக்கூடாது. நீ எப்பவுமே சந்தோஷமா வாழணும். உன்னை தேடினால் அந்த சந்தோஷம் கிடைக்கும். உலகத்தை தேடினால் துக்கம் கிடைக்கும். உங்களுக்கு எது விருப்பமோ அதை செய்யுங்க.
குருன்னா யாரு, ஆசிரியர்னா யாரு, ஆசான்னா யாரு?
குருன்னு இந்த உலகத்தில் ஒரே ஒருத்தர் தான் சொல்ல முடியும். ஆனால் ஆசான் பல விஷயம் பல பேரை சொல்லலாம். ஆசிரியர்னு இன்னும் ஆயிரக்கணக்கில் சொல்லலாம். நாம் ஒரு பள்ளிக்கூடத்தில் போனால் பசங்க ஒரு 1000 பேர் படிக்கிறாங்கன்னா ஒரு 50 பேர் ஆச்சு ஆசிரியர்கள் இருப்பாங்க. அவங்க என்ன சொல்ல முடியும்? அகக்கண்ணை திறப்பாங்களான்னா அகக்கண்ணெலாம் திறக்க முடியாது. அவங்க அவங்க எதை படித்தாங்களோ அதை அப்படியே உங்ககிட்ட சொல்லுவாங்க. நீங்கள் அதை பார்த்து படித்து உங்கள் வர்றது சாமர்த்தியம். அது புக்கில் இருக்கக்கூடிய விஷயத்த உங்களுக்கு தெரியப்படுத்துறது, அதுக்கு விளங்கப்படுத்துறது தான் வேலை. யாரோட வேலை? ஆசிரியரோட வேலை. அதை தாண்டி அவரால் ஒன்றும் பண்ண முடியாது. அவரோட படிப்பு, அவர் கொடுத்த கல்வி எது வரைக்கும் வரும்னா என் வயிற்றை ரொப்புற வரைக்கும் வரும், 4 பேரை காப்பாற்றுற வரைக்கும் வரும். அதை தாண்டி ஏதாவது நடக்குமானா அதை தாண்டி ஒரு எட்டு கூட நம்மளால் வைக்க முடியாது. ஆசான் அப்படின்னா யாருன்னா, படிச்சிருக்கிறோம், வித்தை தெரியாது. எல்லாம் சொல்லுவாங்க, கழுத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள். படிச்சுட்டேன். நிறைய பேர் இன்னைக்கு பிழைக்க தெரியாமல் இருக்கிற யாருன்னா, நல்லா படிச்சுட்டுங்க, எனக்கு ஏற்ற வேலை கிடைக்கலங்க அப்படின்றாங்க. காரணம் என்னன்னா அவங்களுக்குன்னு ஒரு தொழில் இல்லை. இந்த ஒரு தொழிலை கற்றுக் கொடுக்குறோம் ஆசான், ஒரு வித்தையை கற்றுக் கொடுக்குறோம் ஆசான். ஒரு சிலம்பம் பயிற்சி எனக்கு தெரியும், நான் ஒருத்தர் கற்றுக் கொடுத்தேன்னா எனக்கு பேர் ஆசான். ஆனால் அது போய் என்னை கரை சேர்க்குமானா அப்படின்லாம் கரை சேர்த்துக்காது. அப்போது படிப்பு என் வயிற்று ரொப்புது, ஒரு கலையை நான் தெரிஞ்சுக்கிறேன். ஒரு நடன ஆசிரியர் இருக்கிறாரு, நடனத்தை கற்றுக் கொடுக்குறாரு. உடனே நான் போய் சிவபெருமான் நடனம் ஆடுற மாதிரி நானும் ஆடி கரை சேர்ந்துருவோம்னா வாய்ப்பு இல்லை. அப்போது ஆசிரியர் ஆசான்லாம் எங்கே நிற்கிறாங்கன்னா வீட்டுக்கு வாசப்படியோடு நிற்கிறாங்க. குருன்ற ஒருத்தர் மட்டும்தான். ஏன்னா அந்த பேரிலே ஒரு விஷயம் இருக்குது. கூனா இருள், ரூனா அதை நீக்கிறவர். அப்போ இருள் எங்கே இருக்குது, எனக்குள்ள இருள் எங்கப்பா இருக்குதுன்னு தெரிஞ்சு அதை நீக்கக்கூடிய வல்லமை யாருக்கு இருக்குதோ அவங்க மட்டும்தான் குரு. வேற யாருக்கும் அதுக்கு ஈடா சொல்றதுக்கூடிய தகுதி யாருக்குமே இல்லை. பொண்ணை அளக்கணும்னா நீ பொண்ணை வச்சு தான் தயார்படுத்தணும், வைரத்தை வச்சு தான் பேலன்ஸ் பண்ணுற மாதிரி குருவுக்கு நிகராக இன்னொருத்தரை எடை போட்டு பார்க்கறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா அவர் மட்டும்தான் பிறவி இல்லாத ஒரு நிலைக்கு நம்மளை கொண்டு போகக்கூடிய சக்தி அவருக்கு இருக்குது. ஏன்னா எதையும் நீக்க முடியாது, யாராலும் நீக்க முடியாத அந்த மாயை அப்படின்ற இருள். இந்த உடம்பு தாங்க நானு, நீங்கள் யாருங்க அப்படின்னா இந்த உடம்பு தானே நானு. அப்படியா? ஒரு டாக்டர் ஒருத்தர் வராராம். என்னப்பா உனக்கு பிரச்சனை? அவர் மனநல டாக்டர், மனநல டாக்டர். அவர்கிட்ட ஒருத்தன் போகிறான். எதுக்குப்பா வந்த? சாமி நான் யாருன்னு தெரியல. நான் யாருன்னு தெரியல. நீங்கள் யாருன்னு சொல்லுங்க சாமி முதல்ல அப்படின்றாரு. நான் யார்? நான் மாதிரி டாக்டர் படிச்சிருக்கேன் அப்படின்னு. அது உங்கள் தொழில் சாமி. நான் கேட்டது நீங்கள் யார்? என் பேர் வந்து ராமசாமி அப்படின்றாரு. அது உங்கள் பேர் சாமி, நீங்கள் யார் சாமி? யார் பேஷண்ட்டாக வந்தாரோ அவர் இப்போ டாக்டர் விசாரணை பண்ணிக்கிறார். டாக்டர் என்ன பண்ணுறாரு, கொஞ்சம் தலையை பிடிச்சின்னு குழப்பமாக தான் இருக்குது. சரி, நான் வந்து இன்னாரோட பையன், அது உங்கள் அப்பாவோட பேர், நீங்கள் யார் சாமி?
என்ன இவன் போல சொல்லினே இருந்தா ஏதாவது ஒன்று கேட்டுனே இருக்கிறானே அப்படின்னு பண்ணுறது. அப்போ அவருக்கே ஒன்றும் புரியல, யாரே மனநல டாக்டருக்கு ஒன்றும் புரியல. அப்போ நாம் யார் தான்? இந்த மாதிரி கடந்து கடந்து போனால் ஒரு கொஸ்டின் மார்க் தான் நிற்கும். நான் யாருன்றதுக்கு விடை சொல்ல இங்கே ஆளே இல்லை. அந்த விடை தெரியாத கேள்விக்கு பதிலாக அமைகிறவர் மட்டும்தான் குரு. அந்த மாதிரி குரு இந்த கலியுகத்தில் நம்ம குருநாதர் மட்டும்தான் சாமி. அவரை மட்டும்தான் குருன்னு சொல்லலாம். மற்றவங்களாம் என்கிட்ட இருக்கிற ஒரு விஷயத்த உன்கிட்ட என்கிட்ட 10 ரூபா இருந்ததுன்னா உனக்கு கொடுக்கலாம், அதெல்லாம் நான் குருவாயிடுவேன்னா அது எவ்வளோ நாள் காப்பாற்ற என்னன்னா, ஏன்னா செலவு பண்ணுற வரைக்கும் காப்பாற்ற, செலவு பண்ணதுக்கப்புறம் யார் காப்பாற்றுவா? ஆனால் குருவானவர் கொடுத்த விஷயம் எதுவும் இல்லாத ஒரு சூழ்நிலை வந்தால் கூட நம்மளை கரை சேர்த்து காப்பாற்றும்.
சரி
சரிங்களா? எந்த முனிவனும் எந்த யோகியும் பணக்காரனாக வாழ்ந்ததே இல்லை. ஆனால் யாரை நம்பி அவங்க வாழ்ந்தாங்க அப்படின்னா, அவங்க குருநாதரை காட்டி கொடுத்த வழியில் இறைவன் வந்து எந்த சூழ்நிலை உன்னை காப்பாற்றுவான்பான்னு சொன்னாங்களோ அந்த ஒழுக்கத்தில் நின்னதுனால வாழ்ந்தவங்க சீடன், அதுக்கு வழி சொன்னவங்க குரு. மற்றவங்க யாரும் குரு நிகர் இல்லை சாமி.
சரி. அப்புறம் இந்த திருவண்ணாமலை கோயிலுக்கு போனோம்னா இடுக்கு பிள்ளையார் கோயில்னு ஒன்று இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
அப்புறம் பார்த்தா அதனுடைய பொருள் என்ன? ஏன்டா சின்ன வாசப்பதில் உள்ள நோஞ்சு நோஞ்சு வராங்க, இவர் பொழப்பாங்க கோயில் கட்டி வச்சு நடத்துகிறாங்க. ஆனால் இது வரைக்கும் யாரும் அதை கேள்வி கேட்டதும் கிடையாது. அதனுடைய தற்பாறை என்ன?
கீழே வாசல்னு ஒன்று இருக்குது, மேலே வாசல்னு ஒன்று இருக்குது. ரெண்டு வாசல் மனுஷனுக்கு. என்னங்க 9 வாசல் சொல்லியிருந்தீங்க ஃபஸ்ட்டெல்லாம், இப்போ 2 வாசல், மற்ற 7 வாசலை குறைச்சிட்டீங்கன்னா 9 வாசல் இருக்குது. அது புலன்கள் போய் வர்றது. சராசரி மனுஷன் இயக்கத்துக்கான 9 வாசல். இது இல்லாமல் 2 வாசல் எக்ஸ்ட்ராவே இருக்குது. அது கீழே ஒரு வாசல், மேலே ஒரு வாசல். இந்த கீழே வாசல் போக முடியாத எது இப்போ திரும்பி சொன்னார், இடுக்கி பிள்ளையார் கோயில் இருக்குது, அங்கே போய் என்ன பண்ணான், அந்த இடுக்கில் பூந்து வெளியே வரணும். நீ வெளியே வந்துடணும், உனக்கு பிறவிலாம் இல்லைப்பா, உன்னை இறைவன் நேராக அங்கே கூட்டுப்பாரு அப்படின்றது அங்கே கான்செப்டு. ஆனால் அதுதான் உண்மையான அப்படி கிடையாது. இடுக்கின்றது என்னன்னா மூலாதாரம். இந்த மூலாதாரம் வழியாக நம்மளால் புகுந்து மேலை துவாரத்துக்கு வழியாக வரணும். மேலை துவாரம்ன்றது என்னது? உருவ மையம். இங்கே ஆரம்பிச்சு இங்கே வந்து நின்னால் அதுதான் நமக்கு முக்தியாக தரும், அதுதான் மோட்சமாக தரும். அதுக்கு உருவகப்படுத்தினது தான் நாங்கள் திருவாமணியில் இடுக்கு பிள்ளையார் கோயில்.
சரி
இதுக்கு போக வழி தெரியல. இந்த மாட்டை தொட்டு தொட்டு பார்ப்பாங்க ஊருக்காண்ட, வாழை போய் தொட்டு கண்ணில் ஊற்றிப்பாங்க. ஏன் கொம்பு போய் ஊற்றி தொடிச்சுதுன்னா எல்லாத்துக்கும் காரண காரியமும் ஒன்று இருக்குது. ஆனால் அதெல்லாம் நம்மளை பண்ண முடியாமல் வெளியவே பண்ணி நம்ம காலத்தை முடிச்சிடறோம். இதே மாதிரி நம்ம காஞ்சிபுரத்தில் ஒரு கோயில் இருக்குது, கைலாசநாதர் கோயில் ஒன்று இருக்குது. அது எப்படின்னா அந்த காலத்தில் வெறும் கல்லெல்லாம் வச்சு செஞ்சதே இல்லை, வெறும் மணல் சுண்ணாம்பு இந்த ரெண்டை வச்சு 2000 வருஷம் ஆகுது. இவ்வளோ மழை வெயில் காலம் ஃபுல்லாக எவ்வளோ இயற்கை சீற்றம் பண்ணி நடந்தும் மிச்சம் மீதி கொஞ்சம் இருக்குது. அங்கேயும் இதே மாதிரி ஒரு வாசல் இருக்குது, உள்ளே பூந்து வெளியே வரணும். அப்படியே ஊர்ந்து கஷ்டப்பட்டு தான் அவனை கொஞ்சம் குண்டாந்தாங்கன்னா மாட்டின்னு வழியில் நிற்க வேண்டியதுதான், வெளியெல்லாம் வர முடியாது.
அந்த மாதிரி இதெல்லாம் எதுக்காக சொன்னாங்கன்னா, உன்னோட பாதை இப்படி போய் இப்படி வருதுப்பா, அதனால பயன் இல்லை, இதை மடை மாற்றி கீழே இருந்து மேல் நோக்கி பண்ணு. அந்த வாசலை தேடி மேலாம் பதம் தேடி மெய்ப்பொருளை உள்ளிருத்தி, நாலாம் பதம் தேடி நான் அடைவது எக்காலம். மேலாம் பதம் தேடி மெய்ப்பொருளை உள்ளிருத்தி, மேலாம் பதம் தேடி மேலே ஒரு வாசல் இருக்குது, அதுக்கு போகிற வழியை தெரிஞ்சு அந்த வழியில நீ போனா உனக்கு முக்தி நிச்சயம்பா. அது நாலாம் பதம். அது சொன்ன இல்லையா, சாலோகம் சாமீபம் சாரூபம் சாயுச்சம், அந்த 4 படிநிலையும் உனக்கு வாய்க்கும். ஆனால் போகிற இடம் இப்படி போகிறது இல்லைப்பா, பின் வாசல் வழியாக போகணும். போனால் அதுதான் சாமி. அது இடுக்கி பிள்ளையார் கூட இங்கே எடுக்குமா தான் இருக்கும்.
ஆமாம்.
இங்கே இந்த மாதிரி போய் வர மாதிரி தாம்பு கயிறு மாதிரி மூச்சு ஓடாதாங்க. அங்கே எப்படி போவோம்? ஒரு நூல் அளவு தான் ஓடும், அவ்வளோதான் அதுக்கு வழி. இங்கே வலிக்கிறோம் பிராணன், பிராணன் மூச்சு வலிக்கிறோம். பிராணன் வந்து 10 பொருளாக பிரியுது. பிராணன் உயிரை காப்பாற்றக்கூடிய ஒரு பொருளாக இருக்குது. அதுக்கப்புறம் அதுதான் வேலைன்னா அது வேலை இல்லை. அதுக்கப்புறம் அது 9 பொருளாக பிரிஞ்சு ஒரு ஒரு இயங்குது. நான் கண்ணை சிமிட்டுறேன்னா அதுக்கு ஒரு காற்று வேணும். இதே பிராணனால அதை இயக்க முடியாது. ஒரு இடத்துக்கு போயிட்டா, இப்போ என் பேர் தியாகு, நான் இங்கே இருக்கிறவங்களுக்கு உபதேசம் பண்ணிக்கிறேன். என் பையனுக்கு நான் உபதேசம் பண்ண போதில்ல. என் பையன் என்னை அப்பான்னுவான், நீங்கள் ஐயான்றீங்க. என் பொண்டாட்டி என்னை மாமான்னுவான், என் சொந்தக்காரன் என்ன அவன் உறவு முறைக்கேற்ற மாதிரி கூடுவான். அப்போது இருக்குதுன்னா நான் ஒரு பொருள், ஆனால் அவங்க உறவு முறைக்கு ஏற்ற மாதிரி மாறுற மாதிரி உள்ளே போனது ஒரே மூச்சு. ஆனால் அதை உயிரை காப்பாற்றக்கூடிய பிராணனாவது இந்த உடலில் 10 விதமான வாயுக்களாக மாறி 10 விதமான பொருளை இயக்கக்கூடிய சக்தியும் இந்த ஒரே பொருள் 10 விதமாக பிரிஞ்சு 10 பொருளை இயக்குது. சரிங்களா? அப்போது நீங்கள் நல்லா யோசனை பண்ணி பாருங்களேன். இங்கே இருக்கிற மூச்சு நாம் வாங்கி இருக்கிறோம். ஆனால் இது இப்படியே மூலாதாரம் போகணும்னு நினைக்கிறீங்க? எப்பாவது நம்ம கற்பனை பண்ணியிருக்கோமா? இது வரைக்கும் தான் வரும். இதுக்கப்புறம் குடல் இருக்குது, அந்த குடல்ல 1008 சுத்து இருக்குது. நாம் வலிக்கக்கூடிய மூச்சு இவ்வளோ சுத்தம் தாண்டி அங்கே போய் நிற்கும். வாய்ப்பு இருக்குதுன்னு நினைக்கிறீங்க? வாய்ப்பு இல்லை. ஆனால் அப்போ எப்படி சாமி அங்கே? ஆனால் உணர்வு இருக்குது. அப்போ எப்படி சாமி நான் போகிறேன்னா அதுக்கு தான் மனம் வேணுன்றது. மனம் ஒன்றால் மட்டும்தான் அதை கடத்தின்னு போக முடியும். எப்படி கட்டை கரண்ட்டை கடத்தாதோ, எது கடத்தும்? காப்பர் கம்பி கடத்தும், அலுமினிய கம்பி கடத்தும். அப்போ இதை கடத்தி இந்த காற்று அங்கே நேரடியாக போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் மனம்ன்ற கடத்தி அங்கே வந்தால் நான் எங்கே நினைக்கிறேன்னா அங்கே காற்று 10ல் ஒரு பங்கு அங்கே போய் நிற்கும்.
புரியுதுங்களா? அப்போது வலிக்குதுன்னா ஒரு காற்று, மிச்சம் 9 பொருள், 9 டிவிஷனு, 9 பங்கு, 9 வேலையை பார்க்க போயிடுச்சு. மிச்சம் இருக்கிற ஒரே பங்கை வச்சுக்கின்னா நான் என் மனசோட துணை கொண்டு எங்கே நினைக்கிறேனோ அங்கே போய் செலுத்தி என் அடையக்கூடிய இலக்கு 10ல் ஒரு பங்கு தான் போகுது. சரிங்களா? இதில் இவ்வளோ நுணுக்கம் இருக்குது. அப்போ அந்த 10ல் ஒரு பங்கு போகிற அளவு தான் இறைவன் உள்ளே வச்சிருக்கிறான். அதுக்கு தான் சாமி இடுக்கி பிள்ளையார் கோயில்.
சரி.